செஞ்சில பெஸ்ட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எந்த ஹோட்டல்ல கிடைக்கும்னு கம்பேரிசன் வீடியோ பண்ணிடலாமா?
பிரைஸ் வைஸ் பார்க்கும்போது இர்ஃபான் ஹோட்டலும் தாஜ் ஃபுட் பாரடைஸும் தான் ரேட் கம்மி, 100 ரூபா.
அன்னபூரணா 484 கிராம் இருக்கு. தாஜ் ஃபுட் பாரடைஸ் 681 கிராம் இருக்கு.
சுபைர் ஹோட்டல் 560 கிராம் இருக்கு. இர்ஃபான் ஹோட்டல் 673 கிராம் இருக்கு. வெயிட் வைஸ் பார்த்தா தாஜ் ஃபுட் பாரடைஸ்ல தான் குவான்டிட்டி அதிகமா இருக்கு.
இப்போ நம்ம சிக்கன் ரைஸ்ல இருக்கிற பீஸ்லாம் பொறுக்கி வெயிட் போட்டுக்கலாம். அன்னபூர்ணால பொறுக்கின பீஸ் பீஸ் தான் இருக்கு, மாவே கிடையாது. 87 கிராம் இருக்கு. சுபீர் ஹோட்டலு 89 கிராம் இருக்கு. தாஜ் ஃபுட் பாரடைஸ் அதில் இருக்கிற சிக்கனு 38 கிராம் சிக்கனு, 45 கிராம் மாவு இருக்கு. இர்ஃபான் ஹோட்டல் 99 கிராம் சிக்கன் இருக்குது.
சிக்கன் ரைஸ்ல இருக்க சிக்கன் வைஸ் பார்த்தா இர்ஃபான் ஹோட்டல் தான் பெஸ்ட்.
டேஸ்ட் பண்ணிடலாம். அப்போ செஞ்சில best chicken fried rice first Annapoorna,
second Taj food paradise,
third Subair biryani,
fourth Irfan.